MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு பொன்ராஜ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
சார், தேர்தல் ஆணையம் மீது ராகுல் காந்தி அவர்கள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். நிறைய ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறார். ஒரே வாக்காளருக்கு பல இடங்களில் அந்த வாக்குப்பதிவுக்கான அந்த உரிமை, அப்புறம் வந்து நிறைய இடத்துல போட்டோ இல்லாமயே இருக்கு, சில இடத்துல ஜீரோன்ற டோர் நம்பர்ல நிறைய பேரோடது இருக்கு, ஒரே குடும்பத்துல நாற்பது மெம்பர் கிட்ட இருக்காங்க. இது மாதிரி நிறைய முறைகேடுகள் நடந்திருப்பதாக ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பெரிய பிரசன்டேஷனே போட்டு ப்ரூஃபோட வெளியிட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ராகுல் காந்தி வந்து உண்மையிலேயே இப்போதான் வந்து ஒரு பெரிய முயற்சி எடுத்து முன்முயற்சி எடுத்து ஒரு பாம் செல் போட்டிருக்காரு. அது வந்து ஒரு நல்ல முயற்சி தான். இந்த முயற்சிக்கு பதில் சொல்லணுமே எலெக்ஷன் கமிஷன். எலெக்ஷன் கமிஷன் வந்து ஆட்டோகிராட்டிக்காக செயல்படுது, பிஜேபியினுடைய ஒரு சார்பான விங்காக செயல்படுகிறது என்பது ராகுல் காந்தி எக்ஸ்போஸ் பண்ணி காண்பிச்சிருக்கிறார் வித் ஆதாரத்தோட. அதுவும் வந்து கிட்டத்தட்ட அவர் வந்து அவர் ஓன் இன்வெஸ்டிகேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து அவங்களுடைய கணக்குப்படி கர்நாடகாவில் லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட பதினாறு இடத்துல வின்னிங் சான்சஸ் இருக்குன்னு அவங்க கணக்கு போட்டிருக்காங்க. ஆனால் ஒம்பது தான் ஜெயிச்சிருக்காங்க, ஒம்பது வந்து லூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஒரு ஏழு அன்எக்ஸ்பெக்டட் லாஸில் ஒரு லாஸை மட்டும் எடுத்து பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியை மட்டும் எடுத்திருக்காங்க, மாதேபுரா தொகுதி மட்டும். அதில் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் சென்ட்ரல் லோக்சபா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து காங்கிரஸ் ஆறு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி எட்டு வாக்கு, பிஜேபி அஞ்சு ஆறு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வாக்கு பெற்று முப்பத்தி ரெண்டாயிரம் மார்ஜில் ஜெயிச்சிருக்கு பிஜேபி. அதில் ஒரு அசம்பிளி கான்ஸ்டியூன்சியில் மட்டும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தாறு வாக்கு காங்கிரஸ் போயிருக்கு. பிஜேபிக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் வாக்கு கூட வந்திருக்கு. அதாவது ரெண்டு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் வாக்கு பெற்று மார்ஜின் வந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் வாக்கு மார்ஜின் வந்திருக்கு. லோக்சபாவில் முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டில் ஜெயிச்சவ அசம்பிளியில் வந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தில் ஜெயிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கான்ஸ்டுவன்சியில் எடுத்து பார்க்குறாரு. இதில் வந்து அவருடைய கணக்குப்படி பார்த்தா என்ன எப்படி டீட்டெயிலாக இன்டெப்த் அனாலிசிஸ் பண்ணியிருக்காரு. இன்டெப்த் அனாலிசிஸில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இரு இரநூத்தம்பது ஓட்டு வந்து திருடப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். அஞ்சு வகையான திருட்டு அதை வந்து ரிப்போர்ட் பண்ணுறாரு. டூப்ளிகேட் ஓட்டர்ஸ், ஒரே ஓ ஓட்டர் வந்து திரும்ப திரும்ப இடம் பெறுவது கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு பேர் டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருந்திருக்காங்க. அப்புறம் fake and invalid address, address ஃபேக்காக இருக்குது, இன்வேலிட் அட்ரஸாக இருக்குது அவங்களுக்கு மட்டுமே நாற்பதாயிரம் பேர், நாற்பதாயிரத்தி ஒம்பது பேர். Bulk voters in single address, ஒரே அட்ரஸில் முப்பது பேர், நாற்பது பேர், எண்பது பேர், இப்படி வந்து பத்தாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் பல்க் ஓட்டர்ஸ் ஒரே சிங்கிள் அட்ரஸில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்வேலிட் ஃபோட்டோஸ், இன்வேலிட் ஃபோட்டோஸ் வந்து நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு இன்வேலிட் ஃபோட்டோஸ். அப்புறம் ஃபார்ம் சிக்ஸு ஃபார்ம் சிக்ஸு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு புது ஃபா ஓட்டர்ஸினுடைய ஃபார்ம் சிக்ஸை வச்சுக்கிட்டு அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு ஆளுங்களெல்லாம் என்ரோல் பண்ணியிருக்காங்க.
நான் தூக்கம் ஓடிட்டு வந்தேன்.
இதெல்லாம் வந்து ஈசிட்ட கேட்டதுக்கு டிஜிட்டல் ஓட்டர் ரோல்ஸ் த கொடுங்கன்னு கேட்டதுக்கு தரமாட்டேன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் ரூல்ஸ் என்னது, சிசிடிவி ஃபுட்டேஜ் நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே இருக்கக்கூடாது, அழிச்சிடணும்னு சொல்லி போல் ஆஃபீஸருக்கு எலெக்ஷன் கமிஷன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருச்சு. இதெல்லாம் வந்து எவிடன்ஸை அழிக்கக்கூடிய முயற்சி என்பதை வெளிப்படையாக ராகுல் காந்தி வந்து இன்னைக்கு வெளிச்சம் போட்டு காண்பித்திருக்கிறார். அப்போ இத்தனை பிராடுத்தனம், தில்லுமுள்ளுத்தனம், திருட்டுத்தனம் பண்ண வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? யாருக்காக பண்ணீங்க? இதான கேள்வி. அதனால் இதனால் பலன் பெற்றது யாரு? பிஜேபி. இதனால் பலன் பெற்றது பிஜேபி. கிட்டத்தட்ட நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்திலையுமே, அதாவது ஓட் பர்சன்டேஜ் அஞ்சு மணிக்கு ஃபைனல் கவுண்ட் அஞ்சு மணியோட க்ளோஸ் ஆகணும். அப்போ அஞ்சு மணியில் யாரெல்லாம் கேட்டில் ஓட்டுக்கு க்யூவில் நிற்கிறாங்களோ அவங்களோட க்ளோஸ் பண்ணி அவங்கள மட்டும் ஓட்டு போட வைக்கணும். இதானே கணக்கு, இதானே ரூல். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அஞ்சு மணிக்கு மேலே வந்த ஓட்டு எண்ணிக்கை மட்டும் ஒவ்வொரு ஃபேஸ்லையும் நாலு சதவீதம், அஞ்சு சதவீதம், எட்டு சதவீதம், பன்னெண்டு சதவீதம் இப்படி அதிகமான சதவீதங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் இண்டிகேட் பண்ணுது. அது எப்படி? ஒரு இவிஎம்ல எந்த டைம் நீங்கள் பட்டனை கிளிக் பண்ணாலும் எத்தனை ஓட்டு கூட இருக்குன்னு கவுண்ட், எக்ஸாக்ட் கவுண்ட் தான் இவிஎம்ல வரும். அதுக்கு தான் இவிஎம்க்கே போகிறது. இவிஎம்க்கு போகிறதுக்கான காரணமே அதுக்கு தான் போகிறோம். அப்போ அதுலேயே மாறுபாடு வரும் அப்படின்னா அது எப்படி ஏற்றுக்கிறது? அதுலேயே மாறுபாடு வரும்னா அதை எப்படி நம்ம வந்து ஏற்றுக்கிற முடியும்? ஸோ அது எவ்வளோ மாறுபாடு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஃபேஸ் ஒன்றில் அறுபத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஏழு பர்சன்டேஜ் அஞ்சு மணிக்கு. இது மூணு நாள் கழித்து அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்று ஆறு ப ஒன்று நாலு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து எவ்வளோ ஓட்டு தெரியுமா? ஐம்பத்தி நாலு லட்சம் ஓட்டு கூட விழுந்திருக்கு. அப்போ பதிவான ஓட்டுகள்லேருந்து ஐம்பத்தி நாலு லட்சம் ஓட்டு கூட எப்படி ஒரு மணி நேரத்தில் விழும்? அதுக்கு தான் சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்குறாரு. அந்த ஒரு மணி நேரத்தில் எந்தெந்த பூத்தில் அதிகமாக ஓட்டு விழுந்திருக்கோ அந்த பூத்தினுடைய சிசிடிவி ஃபுட்டேஜை சப்மிட் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. நாங்கள் நாற்பத்தஞ்சு நாள்லேயே அதை எரேஸ் பண்ணிட்டோம், நீ இவ்வளோ லேட்டுன்னு சொல்கிறாரு எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறாங்க. அவ்வளோதான். அப்போ என்னது, எவிடன்ஸை காலி பண்ணிடுச்சு எலெக்ஷன் கமிஷன், காலி பண்ணிடுச்சு. இது கிட்டத்தட்ட அடுத்து ஃபேஸ் டூ அறுபது புள்ளி ஒம்பது ஆறு பர்சன்ட்டு அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு அறுபது புள்ளி ஒம்பது ஆறு பர்சன்ட்னா ஆறு மணிக்கு அறுபத்தோரு புள்ளியை வரலாம், அறுபத்தி ரெண்டு புள்ளி வரலாம். ஆனால் எவ்வளோ வந்திருக்கு? அறுபத்தி ஆறு புள்ளி ஏழு நாலு பர்சன்ட். அப்போ அதில் மட்டும் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஓராயிரம் ஓட்டு அதிகமாக கூட வந்திருக்கு. அதில் மட்டும் தொண்ணூற்றி ஒரு லட்சம் ஓட்டு. அடுத்து வந்து ஃபேஸ் த்ரீ அறுபத்தி ஒன்று புள்ளி நாலு அஞ்சு பர்சன்டேஜ் அஞ்சு மணிக்கு. இது கிட்டத்தட்ட வந்து அடுத்து மூணு நாள் கழிச்சு அறுபத்தி அஞ்சு புள்ளி ஆறு ஒம்பது பர்சன்ட் போட்டு எழுபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு கூட காமிக்கிறாங்க எலெக்ஷன் கமிஷன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து இது எப்படி கூட காமிக்கிறான், எதனால இது நடக்குது அப்படின்னு ரெண்டு ரெண்டு மேனிப்புலேஷன் நடந்திருக்கு. ஒன்று வந்து எலக்ட்ரல் ரோல்ஸில் manipulation, fake I D, false photo, same address, multiple people, அப்புறம் வந்து ஃபார்ம் சிக்ஸ் மேனிப்புலேஷன், இத்தனையும் பண்ணிவிட்டு இது வந்து எலக்ட்ரல் ரோல்ஸ் மேனிப்புலேஷன். இந்த ரோல்ஸை மேனிப்புலேட் பண்ணி இவ்வளோ பர்சன்டேஜ் கூட காமிக்கணுன்றதுக்காக எந்த ஓட்டெலாம் பிஜேபி ஜெயிக்கணுமோ அந்த பூத்துல எல்லாம் இந்த பர்சன்டேஜை கூட்டி அந்த பர்சன்டேஜுக்கு தகுந்த மாதிரி இவிஎம்ல மேனிப்புலேட் பண்ணி அந்த இவிஎம் மேனிப்புலேஷன் ரிசல்ட்டு தான் இந்த ரிசல்ட், இந்த அறுபத்தாறு. அப்புறம் ஃபேஸ் ஃபோர் அறுபத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி எண்பத்தி நாலு பர்சன்டேஜ், மூணு நாள் கழித்து அறுபத்தி ஒம்பது ஆயிடுச்சு. அது கிட்டத்தட்ட ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் வாக்காளர்கள் ஃபேஸ் ஃபோரில் அதிகம். அப்போ எத்தனை தொகுதியில் மேனிப்புலேஷன் ஆயிருக்குன்னு பாருங்க. அடுத்து ஐம்பத்தி ஏழு புள்ளி நாலு ஒன்று பர்சன்டேஜ் அஞ்சு மணிக்கு, இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் கழிச்சு அறுபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட், நாலு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ஓட்டு கூட விழுந்திருக்கு. அடுத்து அடுத்த ஃபேஸ் சிக்ஸு ஐம்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு பர்சன்ட், ஜீரோ சிக்ஸ் பர்சன்ட், அதில் அறுபத்தி மூணு புள்ளி மூணு ஒன்று பர்சன்டேஜ் கூடியிருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒம்பது லட்சம் ஓட்டு கூடியிருக்கு.
அதுக்கடுத்து கடைசி போல் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாலு அஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு பதிவானது. ஆனால் இவங்க கொடுத்த கணக்கு மூணு நாள் கழிச்சு அறுபத்தஞ்சு புள்ளி, கிட்டத்தட்ட பத்து பர்சன்டேஜ் கூட. இதான் மோடி வாரணாசி கான்ஸ்டுவன்சிலெல்லாம் கண்டெஸ்ட் பண்ண இடம். அதெல்லாம் கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு லட்சம் ஓட்டு கூட. இப்படி பார்த்தீங்கன்னா இத்தனை ஃபேஸ்லையும் ஃபேஸ் ஒன் டு ஃபேஸ் செவனில் கிட்டத்தட்ட ஓவரால் ஆவரேஜ் எடுத்துட்டிங்கன்னா நாலு புள்ளி எழுபத்தி ஏழு ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள. இதனுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் அழிச்சிட்டாங்க எலெக்ஷன் கமிஷன். இதனால இன்க்ரீஸ் ஆன ஓட்டு நாலு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் பேர். இப்போ நாலு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அதிகமாக வாக்களித்து இருநூத்தி நாற்பது சீட்டை மோடிக்கு தாரை வார்த்து கொடுத்திருக்கிறார்கள். இதில் நூற்றி நாற்பது சீட்டில் எங்கெல்லாம் அமித்ஷா ஃபோன் பண்ணி கலெக்டர்கிட்ட பேசினாரோ அந்த நூற்றி நாற்பது சீட்டும் அடங்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இத்தனை மேனிப்புலேஷன் பண்ணியிருக்காங்கன்றதை ராகுல் காந்தி இன்னைக்கு ஓப்பனாக கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இந்த ஆவரேஜ் படி கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, அதாவது கர்நாடகாவில் மட்டும் இருபத்தெட்டு கான்ஸ்டியூன்சியில் குறைஞ்சது எழுபத்தி ஒம்போதாயிரம் ஓட்டு அதிகமாக விழுந்திருக்கு, இருபத்தொம்பது கான்ஸ்டியூன்சி. அடுத்து மகாராஷ்டிராவில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு அதிகமாக விழுந்திருக்கு ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சிலையும் ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சிலையும். ஒரிசாவில் ரெண்டு லட்சம் ஓட்டு அதிகமாக விழுந்திருக்கு. ஒரிசா அவங்க பிடிச்சிட்டாங்களா? மகாராஷ்டிரா அவங்க பிடிச்சிட்டாங்களா? கர்நாடகா இவங்க எம்பி கான்ஸ்டியூன்சி அதிகமாக பிடிச்சாங்களா? பிடிச்சாங்க. சத்தீஸ்கர் நாலு தொகுதியில் எண்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஓட்டு ஒவ்வொரு தொகுதியிலையும் அதிகமாக விழுந்திருக்கு. ஓகே, அப்போ எந்தெந்த பூத்தில் இவங்க மேனிப்புலேட் பண்ணியிருப்பாங்க? ஏன்னா ரெக்கார்டு அவங்ககிட்ட இருக்குது. எந்த பூத்தில் வந்து நம்ம போன முறை இரண்டாம் இடம் வந்தோம், எந்த பூத்தில் போன முறை மூன்றாம் இடம் வந்தோம், எந்த பூத்தில் போன முறை ஆயிரம் ஓட்டு கீழே தோத்தோம், எந்த பூத்தில் போன முறை பத்தாயிரம் ஓட்டு கீழே தோத்தோம், எந்த பூத்தில் போன முறை இருபதாயிரம் ஓட்டு கீழே தோத்தோம்ன்ற ரெக்கார்டெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த இவிஎம் எல்லாம் மேனிப்புலேட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மாஸ்டர் ரோலை மேனிப்புலேட் பண்ணி இங்கெல்லாம் ஜெயிச்சிருக்காங்கன்றதான் இன்றைக்கு ராகுல் காந்தி எடுத்து வைத்த ஆதாரத்தினுடைய விளைவாக இருக்கிறது. இதே மாதிரி பீகாரில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போதாயிரம் ஓட்டு கூட எல்லா தொகுதியிலையும். மத்திய பிரதேசத்தில் எழுபத்தொம்போதாயிரம் ஓட்டு கூட, கிட்டத்தட்ட அஸ்ஸாமில் வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஓட்டு கூட, வெஸ்ட் பெங்கால் குஜராத்தில் வந்து அறுபத்தி நாலாயிரம் ஓட்டு கூட, வெஸ்ட் பெங்காலில் வந்து எண்பத்தி ஏழாயிரம் ஓட்டு கூட, ஆந்திர பிரதேசத்தில் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ஓட்டு கூட, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஏழு சதவீத வாக்குகள் பிஜேபி கூட்டணிக்கு அதிகமாக கிடைத்திருக்கிறது என்று தேவசகாயம் ஐஏஎஸ் தலைமையிலான கமிட்டி கணிச்சிருக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டு இன்னும் டீட்டெயிலாக எடுக்கலை, எடுத்தால் தெரியும். இத்தனையும் இத்தனை மேனிப்புலேஷன் பண்ணிட்டு எலெக்ஷன் கமிஷன் இன்றைக்கு நியாயவான்கள் மாதிரி நடந்து கொள்கிறார்கள். இன்றைக்கு வந்து தங்களுடைய அதாவது எவன் திருடுறானா அவன் தான் போய் ஒளிவான். ஒளிய வேண்டிய நிலைமையில் இருக்கவன் தான் போய் இந்த ரூலை சேஞ்ச் பண்ணுறான், இந்த கேள்வி கேட்கக்கூடாது, எங்கள் ரூல் படி இதை தரமாட்டோம், எங்கள் ரூல் படி இதை செய்ய மாட்டோம், எங்கள் ரூல் படி சிசிடிவி ஃபுட்டேஜ் நாற்பத்தி நாள் அழிச்சிருவோம், எங்கள் ரூல் படி விவிபேட்டினுடைய தெர்மல் பிரிண்டரை விட்ட மூணு மாதத்தில் எரிச்சிருவோம் எரிச்சிருவோம். இதெல்லாம் உன்னை யார் எரிக்க சொன்னது? ஏன் ரூல் போட்ட? எதுக்காக ரூல் போட்ட? உன்னை யார் இந்த ரூலை போட சொன்னது? Is it is it a fair rule? Is it டெமோக்ரஸியில் ஒரு நாளைக்கு ஒரு டிஸ்பியூட் வந்துச்சு அப்படின்னா நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கூட கேஸ் நடக்குது, பத்து வருஷம் கூட கேஸ் நடக்குது. அப்போ எவிடன்ஸ் வேணாமா? அப்போ எல்லா எவிடன்ஸை அழிச்சிருவீங்களா? அழிச்சிட்டு ஜெயிச்சாச்சுன்னு நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆட்சி தான் நடக்குமா? இப்போ என்ன சார் அர்த்தம் அது? அப்போ என்ன நடக்குது இங்கே? ஸோ இதைத்தான் வந்து ராகுல் காந்தி கண்கட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் போல் நாங்கள்லாம் முதல்ல இருந்தே சொல்லிட்டு வரோம். அவர்களுக்கு அப்பொழுது தெரியவில்லை. இது ரெண்டு வகையான மேனிப்புலேஷன். ஒன்று இவிஎம் மேனிப்புலேஷன், இன்னொன்று வந்து master roll manipulation. Master roll manipulation இது தகுந்தாற் போல் இவிஎம் ஒர்க் ஆகும். இவிஎம் ஒர்க் ஆகும்னா இவர்கள் என்ன ரோலை கிரியேட் பண்ணுறாங்களோ, என்ன ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணுறாங்களோ, என்ன அதிகமான வாக்காளர்களை கிரியேட் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இவிஎம் ஒர்க் பண்ணும். நீ ஏ நேரில் வாக்காளர்கள் ஓட்டு போட்டாலும் சரி போடாட்டாலும் சரி, போடவில்லை போடணும்னு அவசியம் கிடையாது. இத்தனை ஓட்டு விழுந்தது என்று சொல்வார்கள், அதை நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும்.
இதுல இன்னொன்னுங்க சார், இந்த தேர்தல்ல மட்டும்தான் இந்த மாதிரி முறைகேடுகள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா? இதுக்கு முன்னாடியும் செய்திருக்க முடியுமா?
இதுக்கு முன்னாடியும் ஆங்காங்கே நடந்து தான் இருக்குது, நடக்காமல் இல்லை. அது வந்து இப்போ வெளி உலகுக்கு தெரியாத அளவுக்கு இவிஎம் மேனிப்புலேட் பண்ணப்படும், இவிஎம் ஹேச்சிங் பண்ணப்படும். சில தொகுதி சில தொகுதியில் அந்த ஹேச்சிங் பண்ணி எலெக்ஷன் கமிஷன் வந்து அவர்களுக்கு உடந்தையாக செயல்படும் அதிகார வர்க்கத்தினுடைய துணையோடு. அப்போ அந்த இது வந்து நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியலை. ஏங்க, சுப்பிரமணிய சாமிக்கு ஒரு ஓட்டு கூட அவர் பூத்தில் விழுகலைன்னு சொன்னாரா இல்லையா? அவர் டிடிவி தினகரனுக்கு ஒரு ஓட்டு கூட அவருடைய ஏஜென்ட் கூட ஓட்டு போடலைன்னு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா இல்லையா? இது வட சென்னையில் நிற்கும் போது எவ்வளோ ஓட்டு திருடப்பட்டது, எவ்வளோ ஓட்டு காணாமல் போனது, எவ்வளோ ஓட்டு போடாமல் போனது சொல்லுங்கள். ஸோ இது மாதிரி வந்து நடக்கும், நம்மளுக்கு அவ்வளோவா தெரியல. இவ்வளவு நடந்த பின்பும் இதை வெளிக்கொண்டு வருவதற்கு ராகுல் காந்திக்கு அவங்களுடைய டீமுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கு, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கு. இதை கொண்டு வந்து இனி எலெக்ஷன் கமிஷன் நீங்கள் சொல்கிறது சிசிடிவி எங்கிட்ட இல்லைன்றோம், ரிஜெக்ட் பண்ணிடுறோம். ஸ்லிப்பு எங்கிட்ட ஆல்ரெடி எரிச்சிட்டோம்னு சொல்லிடுறோம், ரிஜெக்ட் பண்ணிடுறோம். ஓட்டர் ஸ்லிப்பு நாங்கள் டிஜிட்டல் ரோல் வெளியிட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது எங்களுடைய சட்டப்படி முடியாதுன்னு சொல்லுவோம். இதை சுப்ரீம் கேட்டு கேட்டு தலையாட்டும், தலையாட்டிட்டு திரும்பவும் மோடிக்கு ஜெய் ஜெயின்ட்டு போக வேண்டியதான், வேற என்ன பண்ண முடியும்?
இது நீதிமன்றத்திற்கு போனால் இது தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க சார்.
நீதிமன்றங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறதான் சரின்னு சொல்லும் பொழுது நீதிமன்றங்கள் ஆதாரபூர்வமான கேள்விகளை கேட்காத பொழுது எலெக்ஷன் கமிஷன் வந்து தனது எவேசிவ் ரிப்ளைனால அதை மறைத்து தப்பிக்க முயலும் பொழுது நீதிமன்றங்களும் எலெக்ஷன் கமிஷன் ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி என்று சொல்லி அதற்கு ஆதரவாக நிற்கும் பொழுது ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்படுகிறது. அப்போ இங்கே வாய்ப்பே இல்லை. இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, நடக்கணும்னா ஒட்டுமொத்த இந்தியாவும் கொதித்தெழ வேண்டும். இது வந்து போலியான தேர்தல், இந்த தேர்தலில் மோடி வெற்றி பெற்றது செல்லாது, இந்த தேர்தலே புறக்கணிக்க வேண்டும், இந்த தேர்தலே வந்து நல் அண்ட் வாய்டு என்று அறிவித்து புது தேர்தல் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு அந்த புது தேர்தல் நடத்தப்படும் பொழுது நூறு சதவீத விவிபேட் ஸ்லிப்பை வந்து எண்ண வேண்டும். அந்த விவிபேட் ஸ்லிப் வந்து தெர்மல் பிரிண்டரை தூக்கி போட்டு லேசர் பிரிண்டர் போடணும். அந்த லேசர் பிரிண்டரை எடுத்து தனி பெட்டியில் போடணும். அந்த பெட்டியில் இருக்கக்கூடிய எதை எண்ணணும், இவிஎம்மையும் எண்ணணும். இந்த ரெண்டையும் எண்ணி அனௌன்ஸ் பண்ணி ரெண்டு மேட்ச் ஆனால் தான் அது ரிசல்ட்டு. அப்படி இந்த அஞ்சு பர்சன்ட் என்றது ஒரு ஒரு பெட்டி என்றது பத்து முப்பது பர்சன்ட் என்றது இந்த சோழியே இருக்கக்கூடாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் எண்ணணும். அந்த வேலைக்கு சுப்ரீம் கோர்ட்டை எலெக்ஷன் கமிஷனை பைண்ட் பண்ணுற அளவுக்கு மக்கள் போராட்டம் நடத்தினால் மட்டும்தான் இது சாத்தியப்படும். இல்லை என்று சொன்னால் ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் பேசலாம், ராகுல் காந்தி எலெக்ஷன் கமிஷனில் சப்மிட் பண்ணலாம், ராகுல் காந்தி சுப்ரீம் கோர்ட்டை நாடலாம், எல்லாம் நாடலாம், ஆனால் ஒன்றும் நடக்காது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.